ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இது வந்து ரொம்ப ஒரு லக்கியான விஷயம், ஒவ்வொருத்தரும் வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம். இப்போ வந்து ஒருத்தரோட ஜாதகத்தில் அவங்களோட லக்கணத்துல இருந்து மூணாவது இடத்துல சுக்கிரன் சூப்பரா இருக்கிறாரு அப்படின்னா, அதாவது அந்த மூணாவது கட்டத்துல வந்து சுக்கிரன் வந்து நீசமா இருக்கக்கூடாது, கெட்டு போயிருக்கக்கூடாது, நல்லா இருக்கணும். அப்படி இருந்தாங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் மேஷன் லக்கணத்துல இருக்கிறவங்களோடது மூணாவதா வந்து மிதுனம்ல வந்து சுக்கிரன் சூப்பரா இருக்கணும். அப்படி இருந்தாரு அப்படின்னா அந்த பர்சன் ஜாதகத்தோட அவரோட கையில இருந்து சுக்கிர ஹோரையில வந்து உங்களுக்கு பணம் நீங்க வாங்குறீங்க அப்படின்னா செல்வ செழிப்பு ரொம்ப அருமையா இருக்கும். நீங்களே வந்து சிலர் கணிச்சிருப்பீங்க, சிலர்கிட்ட வந்து பணம் வாங்கினா எனக்கு சூப்பரா அவர்கிட்ட வந்து பணம் வாங்கினது எனக்கு இன்னும் நல்லா சேருது பணம் அப்படின்றது, அந்த அவர்கிட்ட இருந்து ஒரு ரூபா வாங்கிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க நிறைய பேர். அது இந்த பர்டிகுலர் டைம்ல பர்டிகுலர் பர்சன்ட்ட வாங்குறப்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கு நல்ல செல்வ செழிப்பு சேரும். Thank you.